அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். முதலும் முடிவுமாகிய சூரியன் உச்சம் பெற்று எழுதக்கூடிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைகின்றன, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் சூரியன் என்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக உச்சம் பெறுவது, அதிலும் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் உச்சம் பெறுவது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். முதலும் முடிவுமான சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் பதினான்கு முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான பணிகள்ல மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார். அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. மற்ற இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க சூரியன். பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக அனைத்து விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க. இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரக நிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார். பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உட்பட ஆளுமை மிகுந்த பதவிகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை பெற்றுத் தருவாருங்க. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், எதையெடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளி கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதே போன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாகவே மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான குடும்ப ரீதியான பணிகளை அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனால் அற்புதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் பதிவதால் குடும்ப ரீதியான சிக்கல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒற்றுமை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக லாபஸ்தானத்தில் வலுவாக சூரியன் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட லாபத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைத்தபடி திட்டமிட்டபடி சிறப்பான முறையில் அனைத்தையும் சரியாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் லாபத்தில் சூரியன் வந்திருப்பது அதிகாரமும் ஆளுமையும் பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசிக்காரர்களுக்கு எழுதக்கூடிய தலைவிதியாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.